மார்ச் டுவெண்ட்டி எயிட் என் பையனோட பர்த்டே வந்தது. அவனுக்கு வந்து சாக்லேட்னா ரொம்ப பிடிக்கும். ரெண்டு பசங்களுமே ரொம்ப பிடிக்கும். ஸோ அவங்களுக்காக சாக்லேட் ட்ரஃபிள் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணோம். பட் அந்த டைமில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ரொம்ப பிஸியான ஹெக்டிக்கான ஸ்கெடியூல் எனக்கும் ஆயிடுச்சு. அதே மாதிரி என் ஒய்ஃபுக்கும் கொஞ்சம் உடம்பு முடியாத மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இருந்தாலும் அந்த நாள் காலையிலே எழுந்துச்சி சீக்கிரமாக அவன் ஆசைப்பட்ட மாதிரி சாக்கோ ட்ரஃபிள் செய்யணும்னு சொல்லிட்டு ரொம்ப மெனக்கெட்டு ரொம்ப அழகாக எஃபர்ட் போட்டு நாங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்தே பண்ணணும். பட் அஃப்கோர்ஸ் அந்த கிரெடிட் எல்லாமே அவங்களுக்கு தான். ஆஹ் அதுக்கான எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சாங்க. அதோட அவுட்புட் ரொம்ப அழகாக வந்திருந்தது. அதை பார்த்து அவனும் ரொம்ப எக்ஸைட் ஆகிட்டான். அவன் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் இன்வைட் பண்ணி அவங்க கேக்லாம் வெட்டி அவங்க ரொம்ப பயங்கரமாக ஃபன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாருமே கேக் ஸ்நாக்ஸ் எல்லாத்தையும் சாப்பிட்டு ரொம்ப அழகாக சூப்பராக இருக்குது, டேஸ்டியாக யம்மியாக இருக்குன்னு ரிவ்யூ கொடுத்தாங்க. ஆஹ் இதே மாதிரி கேக்ஸ் உங்களுக்கும் உங்களோட செலிப்ரேஷன்ஸ்க்கும் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள் கண்டிப்பாக. பட் அட்லீஸ்ட் ஒரு டூ த்ரீ டேஸ் முன்னாடியே நீங்கள் எங்களுக்கு சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு பக்காவாக உங்களுடைய கஸ்டமைஸ்டாக நாங்கள் எல்லாத்தையுமே ரெடி பண்ணி கொடுப்போம். Thank you, bye.